Aishwarya Astro Academy உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒரு ஜாதகத்தில் ராகு கேது தோஷங்கள் இருக்கிறது என்பதை சில பேர் ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் உள்ளது என்று கூறுகிறார்கள். சில பேர் ராகு கேது தோஷம் இல்லை என்று கூறுகின்றார்கள். ராகு கேது தோஷத்தினால் நிறைய ஆண்களும் பெண்களும் திருமணம் தாமதம் அடைகின்றனர். உரிய வயதில் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பில்லாமல் வயது கடந்த பின்பு ஒரு 29 வருடம் அல்லது 30 வருடங்கள் கடந்த பின்பு தான் இந்த ராகு கேதுக்களால் அவர்கள் பாதிப்படைகின்றார்கள். அவர்கள் இளமையில் அனுபவிக்கக்கூடிய அந்த இல்லறம் காலம் தாழ்த்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த ராகு கேதுக்களால் அமைகின்றது. இது ராகு கேது தோஷம் என்பது உண்மையில் இருக்கின்றதா அப்படி என்பது எல்லோருக்கும் ஒரு சந்தேகம்தான் இருக்கின்றது. ஸோ ஒரு ஜாதகத்தில் லக்கணத்தில் ராகு கேது இருந்தாலும் அல்லது லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் ராகு கேதுகள் அமர்ந்தாலும் அல்லது லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் ராகு கேதுகள் அமர்ந்தாலும் அல்லது லக்கணத்திற்கு எட்டாம் இடத்தில் ராகு கேதுகள் இருந்தாலும் நாம் எல்லோரும் கண்மூடித்தனமாக ராகு கேது தோஷம் உள்ள ஜாதகம் என்று நாம் பெற்றோர்களாக இருந்தாலும் சரி அல்லது வேறு நபர்களாக இருந்தாலும் சரி நாம் அதை தோஷம் தோஷம் என்றே நாம் சொல்லி பழக்கமாகிவிட்டது. இதனால் நிறைய ஆண்களும் பெண்களும் இந்த ராகு கேதுக்களால், இந்த ராகு கேதுக்களுடைய பிடிகளால் நாம் எல்லோரும் பாதிக்கப்படுகிறார்கள். அதற்கு கண்மூடித்தனமாக ராகு கேது தோஷம் என்பது நாம் சொல்லக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் சில பெண்கள் ஜாதகத்தில் ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது என்று சொல்லுவார்கள். அடுத்து விசாக நட்சத்திரம் மைத்துனருக்கு ஆகாது அல்லது மைச்சனருக்கு ஆகாது என்று சொல்வார்கள். அடுத்து ஆயில்ய நட்சத்திரம் மாதிரி நிறைய சகோதரனுக்கோ மற்றவருக்கு ஆகாது என்று சொல்வார்கள். மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது என்று சொல்வார்கள். இது எல்லாம் ஒரு பெயரளவில் மட்டுமே இந்த வழக்கமாக நடைமுறை அதாவது காலங்காலமாக இந்த 4 நட்சத்திரங்கள் பற்றி பல விதமான விமர்சனங்கள் எழுந்து வருகின்றது. இதனால் நிறைய ஆண்களும் பெண்களும் திருமண வாழ்க்கை என்ற பந்தத்தில் பாதிக்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு ஒரு தோஷம் என்பது என்ன, அல்லது தோஷமா அல்லது என்ன என்பதை சற்று விரிவாகவும் சில விளக்கமாகவும் உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு ராகு -கேது தோஷம் என்றால் என்ன என்பதை உங்களுக்கு சிறு விளக்கமாக இந்த பதிவில் நான் பதிவிடுகின்றேன். ராகு கேதுக்கள் என்பது ஒரு மாயை கிரகங்கள், கண்ணுக்கு தெரியாத மாயை கிரகங்கள் அல்லது நிழல் கிரகங்கள் என்று சொல்லக்கூடியது. இந்த ராகு கேதுக்களுக்கு உருவம் கிடையாது. நிழல் கிரகங்கள் 9 கிரகத்தில் நவக்கோள்கள் 9இல் 7 கோள்கள் வலம் சுற்றக்கூடிய கிரகங்கள் 7ஆக இருந்தாலும் இடதுபுறமாக சுற்றக்கூடிய அந்த கிரகங்கள் ராகு கேதுக்கள், clockwise and anti clockwise. இந்த ராகு கேதுக்கள் ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றுகின்றன என்பது ஜோதிடத்தில் கூறுகின்ற ஒரு உண்மை. அதனால் இந்த ராகு கேதுக்களால் நிறைய பேர் பாதிக்கப்படுகின்றார்கள். அதனால் இந்த ராகு கேதுக்கள் ஒரு சில விதிகள் இருக்கின்றது. அதை யாரும் அந்த விதி விலக்குகளை யாரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. பொத்தாம் பொதுவாக லக்னத்தில் ராகு இருந்தாலும் அல்லது 7ஆம் இடத்தில் கேது இருக்கும். லக்னத்துக்கு 2ஆம் இடத்தில் ராகு இருந்தால் 8ஆம் இடத்தில் கேது இருக்கும். இதுதான் அவருடைய ஒரு மூர்க்கத்தனமான ஒரு பார்வையாக இருக்கின்றது. அந்த பார்வைக்கெல்லாம் இன்று ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ஒரு முத்தாய்ப்பாக இந்த ராகு கேதுக்களால் என்ன நமக்கு இடையூறுகள் என்ன நடக்கின்றது என்பதை சிறு விளக்கமாக பார்த்தாலும் கூட உங்களுக்கு எல்லாம் சில விதி விலக்குகள் நான் இந்த பதிவிலே பதிவிடுகின்றேன். அதை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய மகன்களுக்கோ அல்லது மகள்களுக்கோ நல்ல வரன் அமைய வாழ்த்துகிறேன். இப்போ லக்கணத்தில் ராகு அல்லது கேதுக்கள் இருந்தால், ஒரு ஜாதகத்தில் லக்கணத்தில் ராகு அல்லது கேது இருந்தால் திருமணம் தாமதமாகும். திருமண வாழ்க்கையில் ஒரு விரக்தி ஆகக்கூடிய அந்த நிலை ஏற்படும். அல்லது இல்லறத்தில் நிம்மதி குறைவாக இருக்கும். அல்லது இவர்களுடைய குணம் நிலையில்லாத குணமாக இருக்கும், அலை பாய்ந்து கொண்டே இருக்கும். லக்னத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால் இந்த திருமணம் தாமதமாகும். திருமண வாழ்வில் அல்லது திருமண வாழ்க்கையில் ஒரு விரக்தி ஏற்படக்கூடிய அந்த நிலை ஏற்படும். அல்லது இல்லறத்தில் நிம்மதி குறைவான அந்த நிலை ஏற்படும். அல்லது இவர்களுக்கு நிலையில்லாத குணம், அதாவது கேரக்டர் என்பது ஒரு ஆசிலேஷன் மைண்டாக இருக்கும். இது லக்னத்தில் ராகு கேதுக்கள் இருந்தால் சில சில பலன்கள் எல்லாம் வந்து நடக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உண்டு. அடுத்தது லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருந்தால், ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால், லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் ராகு அல்லது கேதுக்கள் இருந்தால் வாழ்க்கை துணை, அதாவது வந்து கணவனோ மனைவியோ அவர்களுக்கு ஆயுள் பயம் இருக்கும். இரண்டாம் இடத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால் வாழ்க்கை துணைவர் என்று சொல்லக்கூடிய கணவர் ஜாதகமாக இருந்தால் மனைவிக்கோ அல்லது மனைவி ஜாதகமாக இருந்தால் கணவருக்கோ ஆயுள் மேல் பயம் ஏற்படும். இவர்கள் வந்து குடும்பத்தில் வந்து திருப்தியற்ற அந்த நிலை ஏற்படும். திருப்தி இருக்காதுங்க. வாழ்க்கையில் வந்து ஏதோ ஒன்று ஒரு விரக்தியான அந்த குடும்பத்தில் வந்து விரக்தியாக இருப்பார்கள். லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் ராகு அல்லது கேதுவோ இருந்தால் வார்த்தைகள் வந்து ஒரு கடுமையாக வந்து பேசக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இரண்டாம் இடங்கிறது பேச்சு, ரெண்டாம் இடங்கிறது குடும்பம், வாக்கு. ராகு கேதுக்கள் இருந்தால் இந்த கடுமையான பேச்சுகள் வந்து பேசக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு. குடும்பத்தில் வந்து இவர்கள் சண்டை சச்சரவு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபராக கூட இருப்பார்கள். இரண்டாம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருந்தால் இது போன்ற ஒரு பலன் வந்து நடக்கும். அடுத்தது லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் ராகு அல்லது கேதுவோ இருந்தால், ராகு அல்லது கேதுக்கள் இருந்தால் இவர்களுக்கு வந்து ராகு அல்லது கேதுக்கள் இருந்தால் ஏற்கனவே அறிமுகமான கணவன் அல்லது மனைவி வந்து அமைவார்கள். ஏற்கனவே அறிமுகமான கணவன் அல்லது மனைவி வந்து அமையக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு. அல்லது காதல் திருமணமாக இருக்கக்கூடிய வாய்ப்பாக கூட இருக்கும். ஏழில் ராகு இருந்தாலோ ஏழில் கேது இருந்தாலோ ஒரு விருப்பப்பட்டு திருமணம் பண்ணக்கூடிய அந்த அமைப்பு வந்து இருக்கும். ஏழாம் இடம் என்பது திருமணம். ஸோ ராகு என்பது பிரச்சனை, கேது என்பது விரக்தி. ஸோ திருமணத்தில் வந்து ஒரு பிரச்சனை அல்லது திருமணத்தினால் ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து ராகு கேதுக்களால் அந்த நிலை ஏற்படும். அடுத்தது வந்து ஏழாம் இடத்தில் ராகு அல்லது கேதுக்கள் இருந்தால் திருமணத்தில் சில குளறுபடிகள் இருக்கும். அதாவது குளறுபடிகள் என்பது தாய் தந்தையருக்கு விருப்பம் இல்லாமல் அல்லது வந்து குடும்பத்தில் விருப்பம் இல்லாமல் திருமணம் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து அமையும். அடுத்தது லக்னத்துக்கு எட்டாம் இடத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால், லக்னத்துக்கு எட்டாம் இடத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால் எட்டாம் இடம் என்பது கண்டம், ஆயுள் அல்லது விபத்து, சர்ஜரி இது சம்பந்தப்பட்ட அந்த பாதிப்பு வந்து நிகழக்கூடிய வாய்ப்பு வந்து உண்டு. எட்டாம் இடங்கிறது ஆயுள் ஸ்தானம். அப்போது ஆயுள் பயம் வந்து உண்டு.
திருமணம் சார்ந்த பிரச்சனை, இல்லை திருமணத்தினால் ஒரு அவமானம் இப்படி வந்து இருக்கும். அல்லது திருமணம் வந்து தாமதமாக அமையக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கும். ராகு கேதுக்கள் வந்து லக்னத்திலேயோ அல்லது இரண்டாம் இடத்திலேயோ அல்லது ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணம் கலத்திர பாவத்திலேயோ அல்லது எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் பாவத்தில் இந்த ராகு கேதுக்கள் வந்து 4 இடங்களில் அமர்ந்தால் நான் மேற்கூறிய பலன்கள் வந்து நிச்சயமாக நடக்கும். சரி, ராகு கேதுக்கள் இருந்தால் அவர்களுக்கு தீர்வு தான் என்ன? அதற்கு விதிவிலக்கல் வந்து இல்லையா? அதுக்கு என்ன மாற்று வழிகள் என்று நிறைய பெற்றோர்களும் நிறைய ஜோதிட குருமார்களும் அல்லது ஜோதிட ஆர்வலர்களும் அல்லது வந்து மீடியேட்டர் என்று சொல்லக்கூடிய திருமண தரகர்களும் நிறைய குழப்பங்கள் வந்து இருக்கின்றது. அதற்கு நிவர்த்தியாக ராகு கேதுக்கள் ஒரு இடத்தில் இருந்தாங்கன்னா அந்த ராகு கேதுக்கள் நின்ற இடம் வந்து ஒரு ராகு மேலே ராகு வந்து அமரலாம். ராகின் மீது ராகு அல்லது கேது வந்து அமரலாம். அது போன்ற ஜாதகத்தை வந்து இணைத்தால் ஒரு நல்ல ஒரு மாற்றம் வந்து கிடைக்கும். அதே போல் ராகு நின்ற ஒரு பெண் ஜாதகத்தில் ராகு நின்ற இடத்திலிருந்து ஆண் ஜாதகத்தில் ராகு 1, 5, 9, 3, 11 ஆகிய இடங்களில் அமர்ந்தால் நிச்சயமாக அந்த ராகு கேது தோஷங்கள் வந்து இவர்களுக்கு வந்து அதாவது இவர்களுக்கு வந்து தோஷமாக மாறாது. ஆகவே இந்த ராகு கேதுக்கள் உள்ள இடத்தில் ராகு கேதுக்களை பொருத்தலாம். ராகு கேது தோஷம் இல்லை என்றாலும் இருந்தாலும் கூட ராகு கேதுக்கள் உள்ள இல்லாத ஜாதகத்தை வந்து இணைக்கலாம். ஸோ ராகு நின்ற வீட்டு அதிபதி அல்லது ராகு நின்ற வீட்டு அதிபதி, உதாரணமாக இப்போ மேச லக்னம் என்று எடுத்துக்கொண்டால் மேசத்தில் ராகு, ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாத்தில் கேது இருப்பதாக நாம் எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக அந்த மேசத்தில் ராகு நின்ற வீட்டு அதிபதி செவ்வாய், அந்த ஏழாம் இடத்தில் நின்ற கேதுனுடைய வீட்டதிபதி சுக்கிரன். இந்த செவ்வாயும் சுக்கிரனும் அந்த இணைந்து, செவ்வாய் சுக்கிரன் இணைந்து பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, செவ்வாய் சுக்கிரன் எங்கு ஒருவர் ஜாதகமாக இருந்தாலும் சரி, இருவர் ஜாதகத்திலும் இணைந்திருந்தால் அந்த அந்த இணைவுள்ள ஜாதகத்தை பொருத்தலாம். பொருத்தினால் ராகு கேது தோஷங்கள் வந்து இவர்களுக்கு வந்து வேலை செய்யாது. அது மட்டும் இல்லாமல் ராகு நின்ற நட்சத்திராதிபதி, உதாரணமாக மேச லக்னம், மேச லக்னத்தினுடைய ராகு நின்ற நட்சத்திராதிபதி வந்து நட்சத்திரம் வந்து பரணி, பரணி நட்சத்திரனுடைய அதிபதி வந்து சுக்கிரன். ஏழாம் இடத்தில் வந்து கேது இருப்பதாக நாம் வைத்துக்கொள்வோம். கேது நின்ற நட்சத்திரம் வந்து விசாகம் என்று வைத்துக்கொள்வோம். அப்போ விசாகம் என்பது குருவினுடைய நட்சத்திரம். ஆண் அல்லது பெண் ஜாதகத்தில் குரு மற்றும் சுக்கிரன் சேர்க்கை இருந்தால் நிச்சயமாக இந்த இருவர் ஜாதகத்தையும் வந்து இணைக்கலாம். இந்த ராகு கேது தோஷங்கள் வந்து ஒருபோதும் யாருக்கும் தீய பலன்களை தராது. அதனால் இந்த ராகு கேது தோஷம் என்பதை நீங்கள் மனதில் வந்து சந்தேகப்பட்டு திருமண வாழ்க்கையை, தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய பையன்கள், தன்னுடைய மகள்கள் திருமண வாழ்க்கையை தாமதப்படுத்த வேண்டாம். இது வந்து ஒரு சிறு விளக்கம். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு, இன்னும் நிறைய வரும் காலங்களில் Aishwarya Astro Academy உங்களுக்கு நிறைய சந்தேகங்களையும் நிறைய பலன்களையும் வாரி வழங்க காத்து கொண்டிருக்கின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஜோதிடம் பலன் பார்ப்பதாக இருந்தாலும் சரி, திருமண பொருத்தம் பார்ப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டினுடைய வாஸ்து பார்ப்பதாக இருந்தாலும் சரி, திருமணம், ஜாதகம், திருமண பொருத்தம் அல்லது வந்து வாஸ்து அல்லது எண்ணியல் இது சம்பந்தப்பட்ட ஏதாவது சந்தேகங்கள், விளக்கங்கள் ஏதாவது உங்களுக்கு வந்து தேவைப்படுமானால் என்னுடைய செல் நம்பர் 6369353367 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களை சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.